தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்கள் பன்னெண்டு நாள்ல நாலு பேர் ஒரே மாசத்துல ஏப்ரல் மாசத்துல இது நடந்திருக்கு இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம் இதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் என்ன இது சிஸ்டமிக் ஃபெயிலர்னு சொல்லி அரசாங்கம் தப்பிச்சுக்க முடியாது ஒரு அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு அளவுகோல் காவல்துறை எப்படி செயல்படுறதுன்றது கஸ்டோடியல் டெத் அதிகமாவது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சுவான் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது அதிகாரி முப்பது வருஷம் வேலை செய்வான் ரிட்டையர் ஆகி போயிடுவான் அவனுக்கு பென்ஷன் உண்டு பிஎஃப் உண்டு எல்லாம் உண்டு ஆனா அடுத்த முறை கவர்மெண்ட் ஆளுங்கட்சி பதவி வராது சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்றபோது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது என்னென்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கப்புறம் நைட்டு ரிப்ப அவரை வந்து ஒரு ரூமில் போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு பத்துக்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில் துணியும் உடம்பு கையில் காலையில்லாம் துணியும் சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் அடித்து வந்து அவரோட ரைட் ஹேண்ட் தமிழ்நாட்டில் காவல் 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 நிலைய மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் ஒரே ஏப்ரல் இது நடந்திருக்கு தென்காசியில் தாக்கியதால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இளைஞர் உயிரிழந்ததாக கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து தடைப்பட்டது ஸ்ரீபெரும்புதூர் அருகே கவுன்சிலர் காவல் நிலையத்தில் மரணம் அடைந்த விவகாரத்தில் எட்டு நாட்களாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் சென்னை அருகே செவ்வாய்பேட்டை காவல் நிலையத்தில் உயிரிழந்த கைதியின் உடலில் காயம் ஏற்பட்டிருப்பதாக பிரேத பரிசோதனை அறிக்கையானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்தியா முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அறுநூற்று அறுபத்து ஒன்பது காவல் மரணங்கள் நடந்திருக்கின்றன தென்னிந்திய அளவில் தமிழ்நாடு முதல் இடத்திலும் இருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் நாற்பது கஸ்டடி மரணங்களும் பதிவாகி இருக்கின்றன இது இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம் இதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் என்ன இது இந்த சம்பவங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் சென்னை அடுத்த நசரத்பேட்டேல ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த கைது பண்ண நபர் வந்து அவர் ஒரு கவுன்சிலர் நினைக்கிறேன் நான் அவர் வந்து காவல் நிலைய இதில் இருக்கும்போது கஸ்டடியில் இருக்கும்போது போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது இறந்து போறார் இன்னொரு கேஸ் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளி அவர் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் பொறுத்த சொல்கிறாங்க அவர் உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கோம் காய்ச்சல் காய்ச்சல் காரணமாக அனுமதிச்சிருக்கோம் மருத்துவமனைக்கு போனால் செத்துட்டாருன்றாங்க இன்னொரு கேஸ் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒருத்தர் மறந்து மறை இறந்திருக்காரு பாளையங்கோட்டையில் அந்த கேஸ் ஒன்று இதை தவிர நாலாவது இன்னொரு கேஸ் விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் ஒரு கேஸ் நாங்கள் இறந்திருக்காரு போலீஸ் விசாரணைக்கு போயிட்டு வந்து இறந்திருக்காரு இதான்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல்னா என்னென்ன கேட்குறவங்களுக்கு இதுதான் பதில் ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு மாதம் ஒரு ஆண்டு கழித்து பேசின வார்த்தை என்னன்னா காவல் நிலைய மரணங்களே இல்லாத மாநிலமாக நாம் தமிழ்நாட்டை உருவாக்குவோம்ன்றார் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்னை ஏமாத்திருக்காங்க

ஆனால் இந்த காவல் மரணங்கள் குறித்து கேட்கும்போது போலீஸார் தரப்பு கருத்து என்னவாக இருக்குன்னா இப்போது இதில் மேக்சிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த உடல்நல குறைவு பிரச்சனைகளால் தான் ஏற்படுது திடீர்னு மாரடைப்பு ஏற்படுறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பட் கண்டிப்பாக வந்து பெரும்பாலான மரணங்கள் வந்து கண்டிப்பாக போலீஸ் அத்துமீறலால் தான் நடக்குது அதில் மாற்று கருத்து இல்லை முதல்ல ஏன் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க கோபி நீங்கள் வந்து காவல்துறையின் செயல்பாடுகள் தான் ஒரு மாநில அரசாங்கத்தோட முகம் பிந்தின்வாங்க இந்த விஷயங்கள் வந்து அரசுக்கு வந்து கண்டிப்பாக தலை குனிவைத்தான் ஏற்படுத்தும் கண்டிப்பா இதெல்லாம் எலெக்ஷன் நேரத்துல காட்டும் இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே அது நாலு காவல் நிலைய மரணங்கள் பன்னெண்டு நாலுல நாலு கஸ்டோடியல் டெத்துன்றது ரொம்ப சீரியஸான இஷ்யூ எந்த அரசுக்குமே இது ஒரு சேலஞ்ச் தான் இதை கடந்து போறாங்க ஏன்னா எதிர்க்கட்சிகள் இதை பேசல மீடியா முழுக்க முழுக்க திமுக ஜாலரா போட்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் பத்திரிகை என்பது ஒரு தூண் ஆனால் அந்த தூண் வந்து இன்றைக்கி வந்து ஆளுங்க ஜெயி பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க ஜிங் சக் ஜிங் சக் துங் சக் திங் சக் திங் சக் இதுவே ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த இது கேஸ் நடந்தப்போ பேசினவங்கள்லாம் இப்போ எங்கே போனாங்க அவங்க கேட்குற நியாயமான கேள்வி ரிட்டர்ன் ஆக்குதானே ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் பேசினவங்க இன்னைக்கு எங்கே போனாங்க மீடியா அதை பெருசு படுத்தலை மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசுகிற மீடியா ஓர வஞ்சனையோடு தான் நடக்குது எடப்பாடி பீரியட்லேயும் மீடியா திமுக சாதகமாக இருந்தது சார்பாக இருந்தது ஸ்டாலின் பீரியட்லயும் மீடியா வந்து திமுக சார்பா இருக்கு இது ரொம்ப ஆபத்தான போக்கு ஆட்சியாளர்களை கேள்வி எடப்பாடி பீரியட்ல பொங்கி எழுந்த ஊடகங்கள் இன்னைக்கு பெட்டி பாம்பாக ஆளும் கட்சியின் காலடியில் அமர்ந்திருக்கின்றன இதுதான் உண்மை உனக்கும் கைப்பிடிக்க என்ன சம்பந்தம் என்னங்க அப்படி கேக்குறீங்க அவர் எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு

பேச மாட்டேன்றாங்க மீடியா பேச மாட்டேன்றாங்க காவல் நிலைய மரணங்களை பத்தி எடப்பாடி பீரியட்ல பேசின மாதிரி தமிழ்நாட்டு மீடியா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் பேசவில்லை இந்த ஈனப்பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம் இல்ல கஸ்டோடியல் டெத் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சுடுவான் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது அதிகாரி நம்ம முப்பது வருஷம் வேலை செய்வான் ரிட்டையர் ஆகி போயிடுவான் அவனுக்கு பென்ஷன் உண்டு பிஎஃப் உண்டு எல்லாம் உண்டு ஆனால் அடுத்த முறை கவர்மெண்ட்டு ஆளுங்கட்சி பதவிக்கு வராது